தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் நீட்டுக்கு எதிராக குரல், மாநில உரிமையை கையில் தூக்கி பிடிக்கிறாரா? விஜயின் அரசியல் பிரவேசத்துக்கு பின்னணியில் யார்? நீட் குறித்த அனைத்து வழக்குகளையும் நானே விசாரிப்பேன். சந்திரசூட் அதிரடி, பூதாகரமாகும் நீட் விவகாரம், தெரித்து ஓடப்போகும் Narendra group. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். நீட் தேர்வு முறைகேடு இந்தியா மட்டும் இல்லாம உலகம் முழுக்கவே ஒரு பூதாகர பிரச்சனையா கிளம்பி இருக்குது. இந்த நிலையில தான் நீட் தேர்வுக்கு எதிராக ஆக்ரோஷமான கருத்துக்களை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். நாடாளுமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீட் விவகாரத்தை வைத்துக் கொண்டு நரேந்திரா மற்றும் பாஜக கும்பலை கதி கலங்க வைத்து அலற வச்சிட்டு இருக்கிறாரு ராகுல் காந்தி தினம் தினமும். இந்த நீட் தேர்வு முறைகேடு விஷயத்துல மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்கவே நரேந்திரா மேலையும் பாஜக மேலையும் இளைஞர்கள் எல்லாரும் நம்பிக்கை இழந்து இருக்கிறாங்க. நீட் தேர்வுல முறைகேடு மட்டும் நடக்கிறது இல்ல, நீட் தேர்வே முறைகேடானது அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் ஆரம்பம் முதலே இந்த நீட் தேர்வுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நீட் தேர்வு அப்படின்றதே பார்த்தீங்கன்னாக்கா முறைகேடானது, சமூக நீதிக்கு எதிரானது. குறிப்பாக ஏழை கிராமப்புற நடுத்தர ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுடைய மருத்துவ கனவை காவு வாங்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு எதிராக தொடங்கிய இந்த குரல்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல தேசிய அளவுல யாருமே கண்டுக்கல. ஆனா இப்பொழுது நீட் தேர்வில் இருக்கக்கூடிய மறைமுக சூழ்ச்சிகள், அதுல இருக்கக்கூடிய விஷமத்தனங்கள் எல்லாமே தேசிய அளவிலே மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சதுனால இந்த நீட் தேர்வுக்கு எதிராக மக்களுடைய மனநிலை மாறி போய் இருக்குது. மக்கள் அனைவருமே நீட் தேர்வு கூடாது அப்படின்றதுல தெளிவாகவே கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கூட இன்னைக்கு இந்த நீட் எதிர்ப்பு அணியில தமிழ்நாட்டின் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜகவுக்கு மறைமுக ஆதரவு கொடுத்தாலும் வேறு வழி இல்லாம தங்கள் கட்சியினுடைய அரசியல் எதிர்காலம் காணாம போயிடும் அப்படின்றதுனால நீட் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை அதிமுகவும் வேறு வழி இல்லாம கையில் எடுத்திருக்கிறாங்க. நடுவுல சீமான் போன்ற புரோக்கர்கள் ரெண்டு பக்கமும் சாயாம மறைமுகமாக பாஜகவிற்கு ஆதரவுகளை தெரிவித்து வந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில புதிதாக தன்னையும் ஒரு அரசியல் தலைவராக அரிதாரம் பூசிக்கொண்ட நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்ற முறையில முதல் முறையாக அரசியலை பேசி இருக்கிறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. ஏன்னா விஜயோட அரசியல் நிலைப்பாட்டுல நமக்கு இன்னமும் ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்ற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் பேசும்போது நீட் தேர்வு மாநில உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொன்னதை விட மாநில உரிமைகள் குறித்து பேசின தனது பேச்சிலேயே அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்துட்டு கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அரசு முழுவதும் இல்லை, ஓரளவு வந்துட்டு இப்போதைக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஏன்னா நடிகர் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள்ல அவருடைய நடவடிக்கைகள்ல இன்னமும் நமக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்குது அப்படின்ற எந்த ஒரு மாற்று கருத்துல அரசியல் விமர்சகர்களும் அதே தான் சொல்றாங்க. நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியோட கொள்கைகளை என்னென்ற முழுமையாக மக்கள் முன்னாடி எடுத்து வைக்காத வரைக்கும் மிக தெளிவாக இதுவரைக்கும் யாராலையும் கணிக்க முடியாது அப்படின்றத அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏற்கனவே நீட் தேர்வு வேண்டாம், நீட் எதிர்ப்பில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் உறுதியாகவே இருக்கிறாங்க. அதிமுகவும் வேற வழி இல்லாம இப்பொழுது நீட் தேர்வு எதிர்ப்புல வந்து தேர்வு எதிர்ப்பை வந்துட்டு கையில எடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜகவோடு கைகோர்த்து இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு எதிர்ப்புல ரொம்பவும் தீவிரமா தான் இருக்கிறாங்க. அவர்களும் தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் என்பது சமூக நீதி அரசியலுக்கான பாதையில் செல்வதனால நடிகர் விஜய் அவர்களும் இப்பொழுது, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடிகர் விஜய் அவர்கள் மாணவர்களை இதே போல சந்தித்து பேசினாரு. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா மாணவர்கள் மறைமுக அரசியலில் ஈடுபட வேண்டும்னு சொன்னாரு. போதைக்கு வந்துட்டு அடிமையாக கூடாதுன்னு சொன்னார். இவரே பாத்தீங்கன்னாக்கா போதை சம்பந்தப்பட்ட வஸ்துகளை கையில வைத்து கொண்டு பல ஆட்டங்கள் போடும்போது அது இளைஞர்களை பாதிக்கும்ன்றது அடிப்படை அறிவு கூட இல்லை. இப்ப எம்ஜிஆர் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா திரையில் ஒரு படத்துல கூட அவர் சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ இல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்கல. அப்படி இருந்த நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல்ல மக்கள் ஈஸியா ஏத்துட்டாங்க. விஜய் அவர் போன்றவர்கள் சினிமால இந்த மாதிரி நடிச்சுட்டு அதுக்கு அப்புறமேட்டு மாணவர்கள்ட்ட வந்துட்டு நீங்க இந்த மாதிரி போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்பவும் நகைப்புக்குரியது. நீ பணத்துக்காக என்ன வேணா எப்படி வேணாலும் நடிப்ப, ஆனா வெளியில வந்துட்டு இப்படிதான் இருன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் இப்பொழுது அவர் இறுதியாக நடிக்க போறதா சொல்லக்கூடிய இரண்டு படங்களே இல்லாது இந்த போதை வஸ்துக்கள் இல்லாம இல்ல போதை பொருளுக்கு எதிரான பிரச்சாரங்கள் மேற்கொள்வது போல காட்சிகளை வைத்தாருன்னா பரவாயில்ல. அப்படிப்பட்ட சூழல்ல தான் நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த நீட் தேர்வு விஷயத்திலையும் எதிர்ப்பு தெரிவித்து தன்னுடைய எதிர்ப்பு குரலை கொடுத்திருக்கிறாரு. விஜய் அவர்கள் நீட் தேர்வை எதிர்க்கிறார் அப்படின்றதுனாலே அவரை முழுமையாக நம்பி நாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஏன் அப்படி சொல்றேனாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி நீட்டை எதிர்க்குது அப்படின்றதுனால பாட்டாளி மக்கள் கட்சியோட சித்தாந்தம் எப்படி இருக்குது, அவர்கள் ஜாதி ரீதியாக எப்படி செயல்படுகிறார்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னாக்கா அந்த ஒரு விஷயத்துல எப்படி பாமகவை வரவேற்கிறோமோ அது போலதான் நடிகர் விஜய் அவர்களுடைய நிலைப்பாட்டையும் நாம இதுல எடுத்துக்கொள்ள முடியும். நடிகர் விஜய் அவர்கள் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படிங்குள்ள அதை ஒரு எதிர்ப்பு குரலா பார்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்க முடியுமே தவிர அதுக்காக நடிகர் விஜய் அவருடைய அரசியல் முற்போக்குத்தனமானது, பெரியாரை பேசிவிட்டாலே அவர் முற்போக்கானவர் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் இந்த இடத்துலையும் மக்களை ஏமாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் விஜய் அவர்கள் திரையில் நடிப்பது போலதான் மேடையிலும் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. இதை என்னுடைய சொந்த கருத்துக்களை தான் சொல்றேன். ஏன்னாக்கா மெர்சல் பட விவகாரத்துல ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது எச் ராஜா அவர்கள் நடிகர் விஜய் அவர்களை ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு விஜயை மத ரீதியாக தனிமைப்படுத்தும் நோக்கத்தோட அவர் எச் ராஜா அவர்கள் அவருடைய பெயரை வந்துட்டு முழுமையாக சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஹெச் ராஜா அவருடைய கருத்துக்களுக்கு அப்பொழுது மிகப்பெரிய கண்டனங்கள் வலுத்திருந்தது. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நடிகர் விஜய் அவர்களும் தன்னுடைய லெட்டர் ஹெட்ல ஜோசப் விஜய்னு சொன்னாரு. அதுக்கு அப்புறமேட்டு தன்னுடைய அனைத்து படங்களையும் சிலுவை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்தார். இது எல்லாமே நமக்கு வந்து வெளிப்படை தெரியும். தன்னுடைய சுய அடையாளத்தை மறைக்காம ஒரு நடிகர் வந்துட்டு வந்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாமும் அவருக்கு ஆதரவு கொடுத்தோம். ஆனால் இவர் தமிழ்நாட்டு மக்களை தவறாக எடை போட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது. இப்பொழுது கூட அந்த மேடையில பாருங்க, அவர் கட்சி ஆரம்பித்த உடனே தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்த உடனே அந்த லெட்டர் ஹெட்லேயே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் தன்னுடைய பேர் விஜய் அப்படின்னு சொன்னாரு. ஏற்கனவே அவர் ஜோசப் விஜய் அப்படின்னு ஒப்புக்கொண்ட பிறகு அதே ஜோசப் விஜயாக அவர் வந்து வெளிப்படுத்தியிருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை. சரி, பேரை தான் மறைச்சிட்டார். ஆனா அந்த குங்குமம் விபூதி இதையெல்லாம் வைத்து கொண்டு எதற்காக இப்படி ஒரு நாடகம் போடுகிறார்கள்? தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதும் மதத்தை வைத்து கொண்டோ ஒரு சில பேர் இருக்கலாம், மதம் பார்த்து ஜாதியை பார்த்தோ தமிழ்நாட்டில் வந்துட்டு வாக்களிக்கக்கூடிய மக்கள் ஒரு சிலர் இருக்கலாம். ஆனா பெரும்பான்மை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்க சித்தாந்தத்திற்காக தான் வாக்களிப்பாங்க. மக்கள் வந்துட்டு இங்க யாரை தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னாக்கா ஜா தன்னுடைய சுய அடையாளத்தை மறைக்காமல் வெளியே வராங்க இல்லைங்களா, அவர்களை தான் தலை தலைவனாக ஏற்றுக்கொள்வார்களே தவிர தன்னுடைய சுய அடையாளத்தை விட்டுப்பட்டு ஏன் வந்துட்டு ஏற்கனவே தன்னை ஜோசப் விஜய்னு சொல்லிக்கிட்ட ஒருத்தர் திரும்ப தன்னுடைய பெயரை விஜய்னு மாத்திக்கிட்டு குங்கும பொட்டோட ஏன் வெளியில வந்துட்டு இந்த மாதிரி பேசணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடெல்லாம் நமக்கு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நடிகர் விஜய் மேல இருக்கக்கூடிய நமக்கான சந்தேகம். அதுக்காக வந்து நீட் எதிர்ப்புல வந்துட்டு அவரை வந்துட்டு நாம வந்துட்டு புறந்தள்ளவும் முடியாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி நீட் எதிர்ப்பை எப்படி கையாளுறாங்களோ அது போல விஜய் அவர்கள் நீட் எதிர்ப்பை கையில் எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்த்து கொள்ள முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு பேசும்போதே மாநில உரிமை மற்றும் நீட் எதிர்ப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசுனதுனால அவர் சமூக நீதி பாதையில் பயணிப்பாரா அப்படின்றத பார்த்தாக்கா நிச்சயமாக எனக்கு அதுல வந்துட்டு பல சந்தேகங்கள் இருக்குன்றதை நான் வெளிப்படுத்திக்கிறேன். ஆனா இன்னைக்கு பேசிய சம்பவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி சங்கிகளை வந்துட்டு புலம்ப விட்டிருக்குது அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நடிகர் விஜய் அவர்கள் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இதே போல மாணவர்கள்ட்ட பேசும்போதே இந்த நீட் எதிர்ப்பு விஷயங்களை பேசி இருந்தாருனாக்கா நிச்சயமாக நாம வந்துட்டு எந்த ஒரு சந்தேகமும் அப்ப பற்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. விஜய் அவர்கள் அப்பொழுது பேசிய பேச்சுக்கு ஏன் வந்துட்டு நீ நீட்டை பத்தி பேசல அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய நபர்கள் எல்லாரும் கேட்ட கேள்விகளுக்கு இப்பொழுது விஜய் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இந்த அறிக்கைகளை யார் செட் பண்ணி கொடுக்குறாங்கன்னு முதல், ஏன்னா இன்னைக்கு இந்த விஜய் அவர்கள் பேசக்கூடிய அறிக்கைகளை செட் பண்ணி கொடுக்கிற டீம்ல இருக்க நபர்கள் எல்லாத்தையும், டீம்ல இருக்க முக்கியமான சில நபர்களும் தெரியும் அப்படின்ற முறையில தான் சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்த பேப்பரை விஜய் அவர்கள் இப்பொழுது பேசியிருக்கிறாரு அப்படின்னா எடுத்துக்கொள்ள முடியும். ஆனா அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே நியாயமான கருத்துக்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமூக செயற்பாட்டால் சொல்வதற்கும் நடிகர்கள் சொல்லும் போது அது இளைஞர்கள் மத்தியில் ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கும் சில நாட்கள் அது விவாத பொருளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த விஷயத்தில் அதை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தான் நான் பார்த்துக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நடிகர் விஜய் அவர்கள் நீட் எதிர்ப்பு மட்டும் பேசினாரான்னு பார்த்தாக்க அது மட்டும் இல்லை, ஏற்கனவே திராவிட அரசியல் முக்கியமா திமுக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்த மாநில சுயாட்சி குறித்து வந்து பேசியிருக்கிறாரு, மாநில உரிமைகள் குறித்து பேசியிருக்கிறாரு. ஏன்னா இப்போ இருக்கிற சூழல்ல தமிழ்நாட்டில் ஜனநாயக சக்திகள் எல்லாருமே மாநில சுயாட்சியையும் மாநில உரிமையும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதிமுக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கைகளுக்கு போனதுக்கு பிறகுதான் இந்த மாநில உரிமைகள் மற்றும் மாநில சுயாட்சி அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்துட்டு அதிமுக வந்துட்டு கைவிட்டது. ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்த வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னாக்கா மாநில உரிமைகளை மாநில சுயாட்சி கோட்பாட்டில் வந்துட்டு அவர்களும் ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இருந்தாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கைகளுக்கு அதிமுக போனதுக்கு அப்புறமேட்டு மாநில உரிமைகள் கொடுத்து மாநில சுயாட்சி கொடுத்து அவர்கள் பேசுவதும் இல்லை. ஒரு விதமான சாஃப்ட் ஹிந்துத்துவ பாதையில பாஜகவிற்கு மறைமுகமாக உதவக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பொழுது கூட நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்கள்ல பாஜகவிற்கு அதிகமான ஓட்டுகள் கிடைத்ததுக்கு கூட பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்திய கள்ள நாடகம், கபட நாடகம் அப்படின்றதுலையும் நமக்கு வந்துட்டு மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா திராவிட கட்சிகளோட ஆட்சி தான் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமானதாகவே இருந்திருக்குது. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அண்ணா திமுகவும் மிக முக்கியம் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த இரண்டு கட்சிகள் வலுவாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு தேசிய கட்சியும், குறிப்பாக மதவாத பிரிவினையை தூண்டக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் வலதுசாரிகளும் இங்க வந்துட்டு ஆட்டம் காட்ட முடியாம இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை புரிந்து கொண்ட பாஜகவே அதிமுகவை கபாலிகரம் செய்து எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்களையெல்லாம் கையில வச்சுக்கிட்டு அதிமுகவை பலவீனப்படுத்தி இந்துத்துவ அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைப்பதற்கான வேலைகளை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாலும் அது வந்துட்டு முழுசா பலன் கொடுக்கல அப்படின்றதுதான் உண்மை. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்க எப்படியாவது பாஜக இந்த இந்துத்துவ கொள்கைகளை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர்களுடைய முயற்சி வேதாளத்தை பிடிக்க போகின்ற விக்ரமாதித்தன் கதையாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் விஜயினுடைய சமூக நீதி அரசியல் தமிழ்நாட்டிற்கு ஒரு ஒளியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை விஜயின் ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு விஜயனுடைய ஒட்டுமொத்த அரசியல் நிலைப்பாட்டையும் எடை போட்டு பார்க்க முடியாது. ஒவ்வொரு சமூக செயல்பாட்டிலையும் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக இனி எப்படி நடந்து கொள்கிறார் அப்படின்றத பொறுத்து தான் விஜய் அவர்களுடைய அரசியலை வந்துட்டு எடை போட முடியும். குறிப்பா அவருடைய கட்சியினுடைய கொள்கைகள், அவர் கட்சியினுடைய நோக்கம், இதெல்லாம் என்னன்றதை வெளிப்படுத்தணும். அதுலயும் குறிப்பா தமிழ்நாடு, இந்தியா, இதையெல்லாம் விஜய் அவர்கள் வெளிப்படுத்திய பிறகுதான் விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை எடை போட்டு பார்க்க முடியும் அப்படின்றதான் உண்மை. ஓப்பனா சொல்லணும்னாக்கா நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் நடிகர் ரஜினிகாந்தை திரையில் வந்துட்டு ஃபாலோ பண்ணி அவரை வைத்து கொண்டே அவரை காப்பி அடித்தே வளர்ந்து கொண்டு இருந்தாரு. அதனாலே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது, நடிகர் ரஜினிகாந்தை வந்துட்டு அரசியலில் இறக்கி ஏதாவது அறுவடை செய்யலாம் நினைத்து கொண்டிருந்த பாஜக வலதுசாரிகள் தோல்வி அடைந்ததுனால இன்னொரு பக்கம் கமலையும் இறக்கி பார்த்தாங்க, அதுவும் அவர்களுக்கு கை கொடுக்கல. அப்படின்றதுனால வேற வழி இல்லாம இப்பொழுது மறைமுகமாக விஜய் அவர்களை மறைமுகமாக விஜய் அவர்களை பாஜகவை களம் இறக்குதா அப்படின்ற சந்தேகமும் இருக்குது. ஏனாக்கா நடிகர் ரஜினி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளுடைய நோக்கம்னு சொன்னாரு. நடிகர் விஜய் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம். நாங்க நடுவுல வந்த நாடாளுமன்ற தேர்தலும் நடிகர் ரஜினிகாந்தும் கண்டு கொள்ளவில்லை, நடிகர் விஜய் அவர்களும் கண்டு கொள்ளவில்லை. நோட்டை பண்ணாக்கா இதை எல்லாத்தையும் ஒரு முடிச்சு போட்டு பார்த்தா தெரியும் நமக்கு வந்துட்டு என்ன ஆகுதுன்னு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் ஆன்மீக அரசியல்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆன்மீக அரசியலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி என்ன, அதுக்கு பின்னாடி வந்துட்டு மறைமுக ஆன்மீகம்ன்றது பொதுவாக இருந்தாலும் அதனை வந்துட்டு ஹிந்துத்துவவாதிகள் எந்த அளவுக்கு தங்களை சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அது போலதான் நடிகர் விஜய் அவர்களையும் பயன்படுத்துறதுக்கு. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாவே சொல்லணும், நம்ம கூடயே தானே இருந்தாரு நடிகர் சீமான் அவர்கள், நம்ம கூடயே நம்மவராக இருந்தார். முற்போக்கு அரசியல பேசினாரு, இடதுசாரி அரசியல பேசினார், பெரியாரை தூக்கி பிடித்தார், மார்க்ஸை தூக்கி பிடிச்சாரு, அம்பேத்கரை தூக்கி பிடிச்சார். ஆனா இன்னைக்கு அவர் என்ன இருக்கிறாரு, அப்படியே நமக்கு நம்மளுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக மாறி இருக்கிறாங்க. அதனால வரக்கூடிய எல்லாத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்வதை விட அவர்கள் ஆரம்பத்தில் கொடுக்கின்ற குரல்களை வைத்து கொண்டு மட்டும் ஏமாந்தோனாக்கா, இரண்டு தேர்தலில் நாம ஏமாந்தா கூட, ஒரு தேர்தலில் இவர்களிடம் ஏமாந்தால் கூட நிச்சயமா நம்முடைய சித்தாந்தத்தை, தமிழ்நாட்டினுடைய சித்தாந்தத்தை இவர்கள் சீரழித்து விடுவார்கள் அப்படின்றதான் நம்மளுடைய எண்ணம். ஏன்னா இன்னைக்கு பேச்சுல கூட பாருங்க, நடிகர் விஜய் அவர்கள் மிக தெளிவாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு பயன்படுத்தினாரு. உண்மையிலே நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருந்திருந்தாக்கா ஆஹ் தமிழ்நாடு தமிழ் தமிழ்நாடா தமிழகமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையை வந்துட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கிளப்பிய பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத மக்களுமே இது தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க, தமிழகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா விஜய் அவர்களுடைய இதை நான் ஆரம்பத்திலேயே நான் வந்து சொல்லியிருந்ததான், நடிகர் விஜய் அவர்கள் ஆர் என் ரவி அவர்களுடைய பேச்சுக்கு பிறகும் தமிழக வெற்றி தமிழ்நாடு வெற்றி கழகம்னு ஒரு ரெண்டு வார்த்தையை சேர்த்துறதுனால அவருடைய லெட்டர் பேர்ல வந்துட்டு குறை, அந்த கட்சியோட லெட்டர் பேர்ல வந்துட்டு இடம் பத்தாம் போகப்படும். ஆனா அதை தமிழக வெற்றி கழகம் ஏன் வந்துட்டு வச்சாருன்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுட்பமான அரசியல் சந்தேகங்கள் நமக்கு இதெல்லாம் இருக்குன்றதா சொல்றோம். அதனால பாத்தீங்கன்னாக்கா விஜய் அவர்களுக்கு பின்னாடி நிச்சயமாக, ஏன்னா ரஜினியை இறக்கி விட்டு ஏதேனும் அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர் நினைத்து தோல்வி கண்ட பாஜக இப்பொழுது நமக்கு, ஏன்னா விஜய் அவர்களுக்கு பாஜகவுக்கு ஏற்கனவே சந்தை சச்சரவுகள் சண்டை சச்சரவுகள் இருக்கிறதுனால விஜய் அவர்களை இப்பொழுது களமிறக்கி விட்டால் மக்களுக்கு தங்கள் மேல் சந்தேகம் வராது. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு விஜய் அவர்களுடைய கட்சியை ஸ்வீகாரம் பண்ணி நம்மளுடைய நிலைப்பாட்டு கொண்டு வந்தலான்னு கூட பாஜக நினைக்கலாம். ஏன்னா அங்க இருக்கு விஜய்க்கு பின்னால் வந்துட்டு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இருந்திருந்தா கூட எனக்கு இவ்வளவு பெரிய சந்தேகங்கள் விஜய் மேல வந்திருக்காது. ஆனா அவருக்கு பின்னாடி இப்ப இருந்துட்டு இருக்கிறது புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றதுனால எனக்கு இந்த சந்தேகங்கள்லாம் இருக்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு விஜய் அவர்கள் சொந்தமாக பேசினாரானாக்கா நிச்சயமாக இல்லை அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன் தான். ஏன்னா இந்த விஜய் அவர்களுக்கு இந்த பிஆர் ஒர்க் பண்ற குரூப்ல வந்துட்டு ஒருவர் எனக்கு தெரியும், அந்த பிஆர் ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனி தான் இந்த அறிக்கையை வந்துட்டு முழுக்க முழுக்க தயார் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. அதனால விஜய் அவர்கள் சொந்தமாக தன்னுடைய சொந்த புத்தியில் இதை பேசினாரா, இன்றைய பேச்சுக்கள் வந்துட்டு பேசினாரா அப்படின்னாக்கா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த விஜய் அவர்களுக்கு பிஆர் ஒர்க் பார்க்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் சில பேரை எனக்கும் தெரியும். ஏன்னா அந்த குரூப்ல இருக்கவங்களே சொல்லியிருந்தாங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஜூன் ஜூலைல வந்து பாருங்க விஜயோட பேச்சுக்கள் எப்படி இருக்குன்றதை அவர்கள் முன்கூட்டியே என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே. அது போலதான் நம்மளுடைய அது போல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. அதனால இது வந்துட்டு அந்த குரூப் எழுதி கொடுத்ததை விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு மண்ணில் என்ன அரசியல் பேசினால் எடுபடும் அப்படின்றத தெரிந்து கொண்டு மிக துல்லியமாக இந்த விஷயத்தை எழுதி கொடுத்திருக்கிறாங்க. அதை தான் அவங்க எழுதி கொடு அதை தான் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விஜய் அவர்கள் வந்துட்டு எழுதி கொடுத்து படிச்சாரு அப்படின்றது எனக்கு மாற்று கருத்து. ஆனா அந்த பேச்சினுடைய சாராம்சம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா அது எல்லாமே வந்துட்டு மக்களுடைய நலன் சார்ந்து, தமிழ்நாட்டுடைய நலன் சார்ந்து தான் இருக்குது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, கல்வி குறித்தும் மருத்துவ குறித்தும் திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து என்ன பேசிட்டு இருந்தோ, குறிப்பா கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திமுக என்ன பேசியதோ அதை தான் விஜய் அவர்கள் இப்பவும் பேசியிருக்கிறாரு. கல்வியை பொது பட்டியலில் இருந்துட்டு மாநில பட்டியலுக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் முதல்ல பேசியிருந்தாரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் புதுசா பேசினாருனாக்கா அது இல்லை. இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல நீட் எதிர்ப்பு மேடைகளையும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய ஐயா ஆசிரியர் கி வீரமணி ஆகட்டும், ஐயா பேராசிரியர் சுபவீரபாண்டியன் ஆகட்டும், அண்ணன் கொளத்தூர் மணி ஆகட்டும், நம்மளுடைய திராவிட மாடல் நாயகன் முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகட்டும், அண்ணன் தொல் திருமாவளவன் ஆகட்டும், சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், அக்கா கனிமொழி ஆகட்டும், அண்ணன் வேல்முருகன் ஆகட்டும், ஏன் சீமான் கூட வந்துட்டு இதெல்லாம் தொடர்ந்து பேசிட்டு இருந்ததுதான். இந்த பேச்சுக்களை ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டாலே நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். இதுல இன்னொரு வார்த்தை என்னன்னாக்கா, விஜய் அவர்கள் போட்டதுல சிறப்பு பொது பட்டியல்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லி அதுல வந்துட்டு கல்வியை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிகார விஷயங்கள்ல ஒண்ணு மாநில பட்டியல்னு இருக்கணும், இன்னொன்னு ஒன்றிய பட்டியல்னு இருக்கணும். எதுக்காக வந்து இந்த பொதுப்பட்டியல் அந்த கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. அதாவது வந்து பொதுப்பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட், ஒத்திசைவு பட்டியல், இந்த கன்கரண்ட் லிஸ்டே நாம இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்னா ஒண்ணு இராணுவம் போன்ற தேசத்தின் பாதுகாப்பு போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒன்றிய அரசு கையில தான் இருக்கணும். மற்ற துறைகள் எல்லாமே மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், மாநில அரசினுடைய அதிகாரத்துக்குள்ளதான் இருக்கணும். அப்பொழுதுதான் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் போன்ற அனைத்துமே அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு எப்படி இதாகுமோ அதுக்கு தகுந்த போல அந்த அதுக்கு தகுந்த போல அங்க இருக்கக்கூடிய அறிவுகள் வளரும் அப்படின்றத நம்ம சொல்றது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பொதுப்பட்டியல் ஒரு விஷயமே தேவையில்லை. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு யூனியன் லிஸ்ட்னு ஒன்று இருக்கணும், அதுல வந்து தேசத்தின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியுறவுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இருந்தா போதும். ஒன்றிய அரசு அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிர்வாக சுமைக்கு ஏற்ப இந்த சில துறைகளை மட்டும் இந்த பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை, இந்த அண்டை தூதுவர் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் அவங்க வச்சுக்கிட்டோம். மற்ற விஷயத்தெல்லாம் அந்தந்த மாநிலங்களுக்கே கொடுத்துருங்க. அப்பதான் மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு இதாகும். அதனால இந்த சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படின்ற ஒரு விஷயமெல்லாம் தேவையில்லாத விஷயம். பொதுப்பட்டியலே கூடாதுன்னு நம்ம சொல்றோம். இதுல எதுக்கு சிறப்பு பொதுப்பட்டியல் வேற? இதுல அந்த சிறப்பு பொதுப்பட்டியலை உருவாக்கணும்னு என்னுடைய யோசனை தான். இதை வந்துட்டு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னா அப்படி செய்யறதுக்கு யாராவது பண்ணாக்க இது தேவையில்லாத ஆணி.
தேவையில்லாத இந்த ஆணி எதுக்குன்னு தான் நாம கேட்டுட்டு இருக்கிறோமே தவிர விஜய் அவர்கள் வந்துட்டு இது பண்ணது, இது அந்த குழு எப்படி இதை தயாரிச்சு விஜய் அவர்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டு விஜய் அவர்கள் சொல்ல, என்னோட யோசனையை சொல்லிட்டேன், இது உடனே நடக்குமான்னு தெரியாதா, இது நடந்துச்சுனாக்கா இதை நடக்க விடுவாங்களா, இதை நடக்க விட மாட்டாங்க, இப்படின்லாம் விஜய் அவர்கள் வந்து பேசினாரு. அதை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவர் எழுதி கொடுத்ததை பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த நீட் தேர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாணவ மாணவியர்களை மிகவும் பாதிக்குது. நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது. ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு என்பதெல்லாம் கல்வி கற்கும் நோக்கத்திற்கு எதிரானது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஏற்ற மாதிரி பாடத்திட்டங்கள் வந்துட்டு இருக்கணும். மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் எப்படி என்சிஇஆர்டி பாடத்திட்டத்தில் நடத்தப்படும் நீட் தேர்வை வந்துட்டு எதிர்கொள்ள முடியும் அப்படின்றத கேள்வி கேட்டோம். இதெல்லாம் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் பேசிய பேச்சுக்கள்ல தான் அது திரும்ப எடுத்து அவருக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. அதை தான் அவர் பேசியிருக்கிறார். அண்மையில் நடைபெற்ற நீட் தேர்வு முறைகேட்டால மக்கள் வந்துட்டு ரொம்பவும் நம்பிக்கை இழந்துட்டாங்க. நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு அப்படின்றது தேவையில்லை அப்படின்றதான் பார்க்க முடியுது. நீட் விலக்கு மட்டுமே இதற்கெல்லாம் தீர்வு. நீட் விலக்கு கோரி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை முழு மனதோடு வரவேற்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த அறிக்கையில அவருக்கு கொடுக்கப்பட்ட அறிக்கையில இருக்க விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இதெல்லாம் வந்துட்டு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான், இதுல மாற்று கருத்து எனக்கு இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா விஜயுடைய அரசியல் நிலைப்பாட்டில் பல சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றதுலையும் என்னுடைய கருத்தை சொல்லிக்கிறேன். நடிகர் விஜய் அவர்கள் இன்று பேசிய பேச்சுக்கள் தொடர்ந்து இந்த கல்வி சார்ந்து தமிழ்நாட்டில் பேசிய பேச்சுக்களுடைய ஒரு எக்கோ அப்படின்னு நாம பார்த்துக்கிட்டாலும் இந்த விஷயத்துல அண்ணன் தொல் திருமாவளவன் முதற்கொண்டு காங்கிரஸுடைய தமிழ்நாடு தமிழ்நாடு தலைவர் திரு அண்ணன் செல்வ பெருந்தகை மற்றும் திமுக கட்சியினர் எல்லாருமே வரவேற்று இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு திரைப்பிரபலம் இந்த விஷயத்தை வந்து பேசும்போது இதனுடைய நீட்சி இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்றதுனால இதுக்கு வந்து வரவேற்பை வந்து அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தொடர்ந்து நீட் தேர்வு குறித்து பல்வேறு விதமான கேள்விகளை சந்தேகங்களை ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ பாஜகவோ அவர் வைக்கக்கூடிய எந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல நரேந்திர அரசுக்கு மிகப்பெரிய ஆப்படிக்கிற விஷயமா ஒரு டெவலப்மெண்ட் வந்துட்டு உருவாகி இருக்குது. அது என்னன்னாக்கா நீட் விவகாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விளக்குகளையுமே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் தானே விசாரிப்பதாக அறிவிச்சிட்டார். அதாவது ஜூன் எட்டாம் தேதி முதல் நீட் தேர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளையும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்சில் தானே விசாரிக்க போவதாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாரு. இந்த விஷயம்தான் இப்ப வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய வயிற்றுலையும் பாஜக குரூப்போட வயிற்றுலையும் புளிய கரைச்சிட்டு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த ஒன்றிய அமைச்சரை சொல்லியிருக்கிறார், நீட் தேர்வு விஷயத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பது உண்மைதான்.
அது மட்டும் இல்லாம நீட் தேர்வு வேண்டாம்னு சொல்லிட்டு நீட் தேர்வு கூடான்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல வழக்குகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்குது. திமுகவும் இந்த நீட் சம்பந்தப்பட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கே அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு வேணும்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பலவிதமான இந்த முறைகேடுகள் மட்டும் இல்லாம இன்னும் பலவிதமான நீட் குளறுபடிகள் குறித்தும் பல்வேறு விதமான வழக்குகள் வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல மழை போல குவிந்திருக்குது. இந்த நேரத்துல ஏற்கனவே தேர்தல் பத்திர முறைகேடு விஷயத்துல பாஜகவுக்கு வந்துட்டு ச பெரியான சமட்டி அடியை கொடுத்த சந்திரசூட் அவர்களை இந்த வழக்குகளை வந்துட்டு விசாரிக்கிறேன்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னாக்கா பாஜக கூட்டத்துக்கெல்லாம் கதி கலங்கி போயிருக்கிறாங்க. இன்னும் இந்த விஷயத்தில் என்னென்ன நடக்க போகிறது என்பது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு.